ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு டாப்பிக்கு. விஷால் வந்து பெண் பிள்ளைங்களை என்னையா சொல்கிற அப்படின்ற மாதிரி தானே எனக்கே ஷாக்கு. இந்த மாதிரி ஒரு பையனா விஷால், அப்புறம் ஏன்டா இங்கே பொறுக்கி மாதிரி இருக்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு விஷயம் தோணுது. ஒருவேளை இந்த கேம் ஷோக்கு இது பண்ணால் தான் சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கானா அப்படின்ற ஒரு ஆழமான கருத்து இருக்குது. அப்புறம் ஆனந்தி சௌந்தர்யா கிட்ட நேராகவே சொல்லிட்டாங்க, நான் எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கேன், நீ வெளியே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன இந்த ரெண்டு டிஸ்கஷன் தான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக போயிட்டு இருந்துச்சு உள்ள. ஸோ அதனால தான் நான் இதை வந்து கொடுக்க போகிறேன். ஸோ ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேறு லெவலில் அவனுக்கான அந்த போதனைகளை ஒரு ஒருத்தன்ட்டையும் சொல்கிறான். அதாவது அஞ்சு பேர் இருக்காங்க டாப்பில், அதில் எத்தனை பேர்கிட்ட என்னென்ன சொல்லணுமோ அதை சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பவி, உன்னுடைய பொறுமை அப்படிங்கிறது வெளியே வேறு மாதிரி இருக்குது, ஸோ எல்லாத்தையும் பிடிச்சிட்ட நீ சூப்பர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவை நீ குழந்த, பயங்கரமாக குழந்த நீ, சரியா, ஆனால் குழந்தைங்களே பிடிச்சிட்ட நீ, உன் கேம்லாம் பற்றி கவலைப்படாத, வெளியே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டான். Muthukumaran king of Bigg Boss, எப்படி கிங் ஆஃப் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து ஒரு போர்டு போட்டான். ஸோ எல்லாத்தையும் அடித்து ரயானை வந்து கேம் சூப்பராக ஆடுற நீ ஆட்டக்காரன் அப்படின்ட்டான். அடுத்து கடைசியாக விஷால் கிட்ட வரும் பொழுது விஷால் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே தர்ஷிகாலாம் வந்து அப்படியே மூஞ்சே மாறிடுச்சு. என்னடா இது அப்படின்றத எனக்கே நான் விஷாலை ஏன் பேசினேன் அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. ஏன்னா அவன் வந்து இந்த ஃபினாலேயில் இந்த ஒரு விஷயம் வந்து ராணுவ ஏன் சொல்கிறான் அப்படின்னா ஒரு ஓட்டுக்கான ஒரு மைலேஜ் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இன்னொன்று அவனோட நல்ல குணத்தை இவ்வளோ நேரம் இருக்கிற நெகட்டிவிட்டியை கொஞ்சம் மாற்றிடலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கான் போல தெரியுது. Because Vishal வந்து பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாரு அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். ஆனால் அவங்க படிக்க வைக்கிறவங்க யாருனே தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ராணுவம் சொன்னார். உடனே எல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க, என்னடா விஷாலா அப்படின்ட்டு அன்ஷிதாலாம் கிளாப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி மூஞ்சி மாறிடுச்சு. தர்ஷிகாவுக்கு என்ன பண்ணுறதே தெரில, ஒரு நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ, நமக்கு ஃபீலிங்ஸ் வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது பேசி முடித்தவொடனே போய் கட்டி பிடிச்சி ஒரே அழுகை, அவங்களால தாங்க முடியல, என்ன என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி செம்ம ஃபீலிங்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த விஷயத்தை பிரேக் பண்ணிட்டான். இது யாருக்கிட்டையும் விஷால் வந்து பேசுனது கிடையாது. அப்புறம் ராணவ் வந்து விஷால் கிட்ட வந்துட்டு விஷாலை கூப்பிட்றான், விஷாலும் வரான், வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் ரஞ்சித்லாம் சொல்கிறா, டேய் அவன் தெரியாமல் இந்த விஷயத்தை வச்சுருக்கான், நீ ஏன்டா போட்டு இது பண்ணுற, என்ன எனக்கு இப்படி சொல்லணும்னு தோணுச்சுங்க. ராணவ் சொல்கிறான், இந்த விஷயம் இப்போ தோணணும், இப்போ எனக்கு பிடிக்குது நான் சொல்கிறேன், அதுக்கு தான் நான் பிக் பாஸ்க்கே வந்தேன் அப்படின்ட்டான். ஹே யாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து நிஜமாவே ஒரு ஷாக்கிங். என்ன மாதிரி ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா அவனுடைய கேம் அந்த மாதிரி அதை டினோட் பண்ணல. பெண் பிள்ளைங்களை அவன் ஃபீலிங்ஸோ இல்லை அவன் வந்து அதனால தான் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சரி ஃபீலிங்ஸ் கொடுக்குறேன் அப்படி ஃபீலிங்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிடக்கூடாது அவன். அது தப்பான வார்த்தை. மேபி வந்து உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா என்கிட்ட வந்து பேசிக்கோ, பட் நான் என்கிட்ட ஃபீலிங் இல்லை அப்படின்றத ஓப்பனாகவே சொல்லியிருக்கலாம். சரி நானும் உனக்கு ஃபீலிங்ஸ் தரேன் அப்படின்றது தான் வந்து தப்பாக போயிடுச்சு. அதான் தர்ஷிகாவுக்கும் வந்து ஃபீல் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு என்னமோ நல்ல பையன்தான், பட் இருந்தாலும் இந்த மாதிரி பிக் பாஸ் கேம் வச்சு தான் நம்ம பார்க்கணும். பெரிய பர்சனல் அவன் ஆயிரம் பேருக்கு படிக்க வைக்கட்டும், நல்ல குணம். அவன் சொல்கிறான் நான் வெளியே ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டா என்னை வந்து ஆண்டவன் பார்த்துப்பான் அப்படின்றது நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். ஸோ நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன் நிறைய பேருக்கு தெரிஞ்சது அப்படிங்கிறது விஷாலுக்கு ஒரு நல்ல விஷயம். ஒரு பம்ப பாவம் கண்டிப்பாக ஓட்டிங்கில் வந்து அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So well done Vishal. நான் நல்லா செய்யும்போது நம்ம பாராட்டி தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். இது தர்ஷிகாவுக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு, ஒரே அழுக, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா வெளிக்காட்டிக்கலை, பட் மனசுக்குள்ளே ஒரு பயங்கரமாக ஒரு ஃபீலிங்கு. இது முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா கிட்ட ஆனந்தி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமும், அதாவது வெளியே வந்து நீ வந்து பாரு, உன்னை இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து அடித்து பேசுகிறாங்க. இப்போ நான் சொல்கிறது உனக்கு புரியும், இங்கே சொன்னால் உனக்கு புரியாது, வேண்டாம் இங்கே வந்து வெளியே வந்து சொல்லக்கூடாது. ஆனால் நீ வெளியே வந்து பார்த்தேன்னா ஒரு ஸ்ட்ரக்சராக வந்து பண்ணுறாங்க வெளியே. ஸோ அதை நீ வந்து பார்த்தாலே உனக்கு வந்து புரிஞ்சிடும். மற்றபடி நீ வந்து இப்போ நீ ஃபீல் பண்ணிக்காத அதை பற்றிலாம், ஐயோ வெளியே தப்பாக இருக்குது அதெல்லாம் ஃபீல் பண்ணாத, நல்லா தான் விளையாடுற, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லிட்டாங்க. வெளியே வந்து பிஆர் தான் இருக்குன்னு ஓப்பனாக அடித்து பேசினவங்க இங்கே பேச முடியாது, ஏன்னா அதை வந்து வெளியே வந்து பேசக்கூடாதுன்ட்டாங்க. பட் அது அதற்கான அந்த காரணத்தை சொல்லிட்டாங்க. உனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, வெளியே ஓவராக பண்ணுறானுங்க உன்னை, உனக்கு நீ ஒன்றுமே பண்ணலனாலும் உன்னை புகழ்ந்து போடுறானுங்க, உன்னை வேணால் லைட்டாக அடித்தா கூட அவனை போட்டு அடிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நடந்ததை சொல்லிட்டாங்க. அடுத்து முத்து வந்து கிங் ஆஃப் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ராணுவம் சொன்னான். அது சொல்ல மறந்துட்டேன், king of Bigg Boss. So உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.